தற்போது கிடைத்திருக்கும் அண்மைச் செய்தி, தமிழக சட்டப்பேரவை இன்று கூடிய நிலையில் சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு 3வது இருக்கையானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன் வணக்கம். சட்டப்பேரவையில் 3வது இருக்கை உதயநிதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழகத்தினுடைய ஆண்டு இறுதி இந்த சட்டப்பேரவை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதற்கட்டமாக மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல பல்வேறு அரசியல் தலைவர்களுக்கு அந்த இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கேள்வி நேரத்தில் பல்வேறு கேள்விகளும் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு தொகுதிகளுக்கு தேவையான நிதிகளையும், அதே போல ஏற்கனவே தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய பல்வேறு திட்டம் குறித்தும் மேலும் அவர்களுக்கு தேவையான கூடுதல் நிதிகளையும் அந்தந்த கேட்டு வருகிறார்கள். அதற்கான பதில்களை அந்தந்த துறை சார்ந்த அமைச்சர் அதற்கான விளக்கத்தை அளித்து வருகிறார்கள். அதன் பிறகாக இன்றைய பேரவைக் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களும் சட்ட முன்வடிவுகளும் தாக்கல் செய்யப்படவிருக்கிறது. இது குறித்தான அறிவிப்பு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நிலையில் அது குறித்தான தகவல்களையும் ஏற்கனவே நிலை செய்து வருகிறோம். இந்த நிலையில் சேப்பாக்க திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இருக்கையானது தற்போது மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளில் உதயநிதி ஸ்டாலினுடைய வளர்ச்சி என்பது அபரிமிதமான வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவருடைய வளர்ச்சிக்கான பல்வேறு கருத்துக்களும் தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு அரசியல் தலைவர்களும் அதற்கான கருத்து தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் அவர் கடந்த 3 ஆண்டுகளில் அவருடைய வளர்ச்சி என்பது திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினராக கடந்த 2021ஆம் ஆண்டு அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதைத் தொடர்ந்து அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக அவருக்கு பதவி ஒன்று கொடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் அவர் துணை முதல்வராக பதவியேற்கிறார். இப்படி தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளுக்குள் அவருடைய அந்த வளர்ச்சி என்பது மிகவும் அபரிமிதமாக இருந்தாலும் கூட அரசியல் களத்தில் பல்வேறு கருத்துக்களும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் தான் தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் அவருடைய இருக்கை என்பது மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அவரது இருக்கையானது 4வது 5வது வரிசையில் இருந்தது. ஆனால் தற்பொழுது முதலமைச்சர், அவை முன்னவர், துணை முதலமைச்சர் என்று அவருடைய இருக்கை என்பது 3வது இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பா பேரவையில மூத்த அமைச்சர்கள், அதே போல மூத்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் பொழுது அவருக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சி தரப்பிலும் கூட பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இருந்த போதிலும் கூட தற்பொழுது அவருடைய அந்த துணை முதலமைச்சருக்கான பதவி என்பது கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது அவருக்கு அந்த இருக்கை என்பது மாற்றப்பட்டிருக்கிறது. மேலும் இன்றைய கூட்டத்தில் கூட எதிர்க்கட்சி தரப்பில் பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் தமிழகத்தில் தற்பொழுது ஏற்பட்ட அந்த பெஞ்சல் புயல் காரணமாக பாதிப்புகள் குறித்தும் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரணம் குறித்தும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட உள்ளன. அப்படி இருக்கும் பொழுது இந்த துணை முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு அவருடைய இருக்கை என்பது மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த விவகாரம் குறித்தும் எதிர்க்கட்சி தரப்பில் கேள்வி எழுப்பப்பட உள்ளதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த கடந்த 3 ஆண்டுகளில் அவருடைய வளர்ச்சி என்பது மிகவும் அபரிமிதமாக இருக்கிறது. அதனால் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில இன்றைக்கு கூட இந்த இருக்கை மாற்றம் என்பது எதிர்க்கட்சி தரப்பில் பல்வேறு விமர்சனங்களும் வைக்கப்பட உள்ளதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.